வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. அதிக காலங்களுக்கு பிறகு இந்த வீடியோவை போடுகின்றேன். தயவு செய்து மன்னித்து கொள்ளுங்கள். நேரமின்மையாலும் சுக இனங்களாலும் என்னால் கண்டினியூவாக வீடியோவை தயார்படுத்த முடியவில்லை. என்னுடைய மன்னிப்புகள். இன்றைக்கு கட்டாயமாக இந்த வீடியோவை போட வேண்டும் என்று நான் காலையிலிருந்தே நினைத்து கொண்டிருக்கின்றேன். எப்படியாவது செய்து முடிக்க வேண்டும் என்று. ஏனென்று சொன்னால், இந்த தையிட்டி நாடகம், நாடகம் இல்லை, தையிட்டி அந்த விகாரையின் பிரச்சனை இன்றைக்கு நேற்று நடந்ததில்லை. அனுர ஆட்சிக்கு வந்திருந்தாலும் ராஜபக்ஷ காலத்திலே கட்டப்பட்ட அந்த விகாரையில் இன்றைக்கு பிரச்சனைகள் நடந்து கொண்டு தான் இருந்தது. அதை மக்கள் போராட்டம் முன்னெடுத்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அதை நான் வரவேற்கின்றேன். நேற்று நடந்த கைதும் மிகவும் ஒரு மன வருத்தத்தை கொடுத்திருக்கின்றது. அதிலே வேலன் சாமியை இழுத்து கொண்டு போனதை பார்த்து மிகவும் மனம் வருந்தினேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கத்தில் நாங்கள் வச்சுட்டு இங்காளி பக்கத்தில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது எங்களுடைய என்று நான் சொல்லுகிறது உண்மையாக அந்த பாவப்பட்ட சாவகச்சேரி மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் சொன்ன ஒரு கதை தான் என்னுடைய இரத்தத்தை கொதித்து எழும்ப பண்ணியுள்ளது. நான் உண்மையிலே நான் ஒரு யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவன் அல்ல. நான் ஒரு கிழக்கு மாகாணத்திலே திருகோணமலையைச் சேர்ந்தவன், கிளிநொச்சியிலேயே பிறந்தவன். என்னுடைய அம்மா அப்பா எல்லாம் வந்து தீவு பகுதியை சேர்ந்தவர்கள். பட் அதையெல்லாம் ஒரு சைட்டில் வைப்போம். இந்த யாழ்ப்பாணத்திலே இந்த நல்லூர் கோயில் என்பது எங்களுடைய ஒரு அடையாளம், தமிழர்களின் ஒரு அடையாளம். இந்த அடையாளத்தையே கேள்விக்குறியாக்குகின்ற இவர், இவன் என்று சொல்லலாம். எனக்கு சொல்ல வாய் வார்த்தை வருகின்றது. கடந்த காலங்களில் சொல்லி இருக்கின்றேன். ஆனால் ஒரு மனிதருக்கு ஒரு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பது காரணத்தினால் இவர் இவர் சொன்ன அந்த வார்த்தை இன்றைக்கு உலக தமிழ் மக்கள் மத்தியிலே பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. நிச்சயமாக. ஏனென்று சொன்னால், இந்த கள்ளியங்காட்டுக்கிட்ட இருக்கிற அந்த சங்கிலியன் சிலை, அந்த கிட்டு பூங்காவிலே அது கிட்ட எங்கேயோ தான் அந்த கோயில் இருந்ததாகவும், இந்த கோயிலே முஸ்லீம்களின் ஏதோ இருக்குததாகவும் இவர் சொல்லியிருக்கின்றார். இவர் இப்படியெல்லாம் ஒரு கதையை கட்டி தமிழ் மக்களை ஏமாற்றி தமிழ் மக்களை கேவலப்படுத்தி இவர் அங்கே யூரோப்புக்கு சென்று அங்கே யூரோப்பிலே வாழுகின்ற தமிழ் மக்களை படுகேவலமாக, அவர்களுடைய மனைவிமார்களை தாய்மார்களை படுகேவலமாக கேவலப்படுத்தி அதற்கப்புறமாக வந்தார். பாராளுமன்றத்திலே இந்த மாவீரர் தினத்திலே ஒரு ஸ்பீச் கொடுத்தார். நான் நினைச்சேன் ஓரளவுக்கு திருந்திட்டாராகும் என்று. ஆனால் இவர் திருந்தின மாதிரி இல்லை, இவர் திருந்த போகிறதும் இல்லை. இவர் இப்படியே தமிழர்களை கொச்சைப்படுத்தி கொச்சைப்படுத்தியே தன்னுடைய வியாபாரத்தை கட்டி எழுப்புகிறாரே தவிர, ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் என்று சொல்லப்படுகிற தன்னுடைய வியாபாரத்தை கட்டி எழுப்புகிறாரே தவிர, இவர் தமிழ் மக்களின் பிரதிநிதியாக இவர் எந்த வேலை திட்டங்களையும் செய்யவில்லை. இன்றைக்கு இவருடைய அஜெண்டா தமிழர்களின் பிரதிநிதிகளை முற்று முழுதாக குழப்பி விடுவது, தமிழர்களுக்கு இருக்கிற பிரதிநிதித்துவத்தை முற்று முழுதாக குழப்பி இருக்கின்ற மிச்ச பிரதிநிதித்துவத்தையும் என்பிபியிடம் கையளிப்பது. இதுதான் இவருடைய முற்று. இவர் இவர் என்பிபிக்கு எதிராக கதைக்கின்றார் என்று சொல்லி நாங்கள் ஒரு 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 முடிவை எடுத்துவிட முடியாது. இவர் நாமல் ராஜபக்ஷாவை சந்தித்திருக்கிறார், தலதா மாளிகையில் போய் அங்கே பௌத்த மத தேரரை சந்தித்திருக்கின்றார், எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இவர் என்பிபியின் அஜெண்டாவை மிகவும் கச்சிதமாக செய்து கொண்டிருக்கின்ற ஒரு நபர்தான் இவர். ஒன்றை மட்டும் நாங்கள் கவனமாக இந்த நேரத்திலே ஊர்ந்து சிந்திக்க வேண்டும். நாங்கள் எவ்வளவுதான் எங்கள் ஜனாதிபதியை எங்கள் தலைவருக்கு சமனாக ஒப்பிட்டு பார்த்தாலும் தலைவர் மாதிரி ஜனாதிபதியால் ஆக முடியாது என்பதை திட்ட தெளிவாக ஒவ்வொரு தமிழனும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் தலைவர் தமிழர்களுக்காக தன் உயிரையும் தன் குடும்பத்தின் உயிரையும் கொடுத்தவர். அதற்காண்டி நான் எங்களுடைய பிரசிடென்ட் பிரத ஜனாதிபதியை அப்படி சொல்லவில்லை. பட் என்னென்று சொன்னால் ஜனாதிபதி நல்லவர், வல்லவர், செய்கின்றார். ஆனால் அவர்களுக்குள் இருக்கின்ற இந்த இந்த பௌத்த வெறி, பௌத்த மத வெறி, அதாவது பௌத்த மதம் ஒரு நல்ல மதம், ஆனால் அந்த பின்னால் இருக்கிற அந்த அவர்களை இயக்குகின்ற அந்த சக்திகள், பேரினவாத சக்திகள் அவர்களை விட்டு ஒருபோதும் அழியப் போவதில்லை. ஆகவே மக்கள் மிகவும் அவதானமாக, இவர்கள் மத்தியிலே மிகவும் அவதானமாக நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். இந்த தையிட்டி விவகாரத்திலே அர்ச்சுனா சொன்னது மிகவும் படு பயங்கரமான ஒரு பிழை என்பதை, தவறு என்பதை நான் அடித்து சொல்லுகின்றேன். சாவகச்சேரி மக்கள் மிகவும் உணர்வார்கள். எங்களுடைய அடையாளம் அவர்கள் அதாவது பேரினவாத அரசு உணர்ந்து பாஸ்போர்ட்டிலே அந்த நல்லூர் கோயிலை பிரிண்ட் பண்ணியிருக்கின்றார்கள். ஆனால் இவர் சொல்லுகின்றார் நல்லூர் கோயிலை இடியுங்கோ என்று. இப்படி சொல்லுவதற்கு இவருக்கு தையிட்டியோடு நல்லூரை ஒப்பிடுகின்ற ஒரு கேவலங்கெட்ட மனிதர் தான் அர்ச்சுனா அவர்கள். இவரை நான் இவரை பிரதிநிதியாக கொண்ட தமிழினம் என்று கூறுவதிலே நான் வெட்கப்படுகின்றேன். தயவு செய்து இந்த மாமிமார், அன்டிமார் இவர்களுக்கு உதவி செய்பவர்கள் ஒரு கணம் சிந்தியுங்கள். இவருடைய கதையை நம்பி இன்னும் நீங்கள் மோசம் போகப் போகின்றீர்களா என்பதை ஒரு கணம் சிந்தியுங்கள். நாளைக்கு இவர் பாராளுமன்றத்திலே போய் வேறு விதமான கதைகளை கதைத்தவுடன் நீங்கள் மாறிவிடுவீர்கள். அப்படித்தான் நானும் மாறியிருந்தேன். மாறாதீர்கள். இவர் வந்து உண்மையாகவே தமிழர்களுக்கு கிடைத்த ஒரு ஏழரை சனி என்பதை மிகவும் திட்ட தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இவரை தயவு செய்து தமிழினத்திலிருந்து ஒதுக்கி வைக்க வேண்டும் என்பதில் முதலாவதாக நான் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.